மாப்பிள்ளை ஆத்துக்காரா இப்ப வந்துருவா. எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சா மாமி?
எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன். வரப்போறவா நல்ல மனுஷா தானே?
என்ன மாமி இது என்ன கண்கட்டு விதியா இல்ல கையில துண்டு போட்டு பண்ற மாட்டு வியாபாரமா? கண்ணுக்கு நேரா பார்க்க போறேள், மனசு விட்டு பேச போறேள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கோ. நம்ம குடும்பத்தோட கஷ்ட நஷ்டத்தை தெரிஞ்சுதான் இப்படி ஒரு இடத்தை ஏற்பாடு பண்ணுன. நீங்க என்னடான்னா தானம் கொடுத்த மாட்டா பல்ல பிடிச்சு பாக்குற மாதிரி பேசுறல மாமி.
ஐயோ கோச்சுக்காதப்பா, இது பொன் குழந்தை விஷயம் இல்லையா, அதான் நீக்கு கொஞ்சம் பயம்.
சரி மாமி, அவ வந்துட்டா, நான் போய் அழைச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ ஆ சரி
எந்த வீடுன்னு தெரியலையே,
வா
யார்கிட்டயாவது விசாரிங்களே.
வா, அந்த தம்பி கிட்ட விசாரிப்போம். ஆ தம்பி, இங்க லலிதா மாமிங்கிறது.
ஓ, லலிதா அம்மா வீடுங்களா?
வாங்க வாங்க, இந்த பக்கம் இங்க இருக்க வீடு, வாங்க
ஓ, நீங்க இங்கதான் இருக்கலா? வாங்க வா.
வாங்க. ம்,
வாங்கோ வாங்கோ, உட்காருங்கோ.
நமஸ்காரம்மா. வணக்கங்க. ம்,
நமஸ்காரங்க.
நமஸ்காரம், உட்காருங்கோ.
இவர் தான் பரமேஸ்வர ஐயர்.
நமஸ்காரம்மா.
இவ அவளுடைய தர்மபத்னி நாமகிரி.
ம்.
இது மாப்பிள்ளை பிள்ளையாண்டான் சுந்தரேசன்.
வணக்கம்மா.
டிஎன்இபில பில் கலெக்டரா இருக்காரு.
ஓ
சும்மா இல்ல, கவர்மெண்ட் மாப்பிள்ளை.
சேத்த இருங்கோ, நான் போய் காஃபி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ம்,
இந்தாங்கோ காஃபி எடுத்துக்கோங்க, நீங்களும் எடுத்துக்கோங்க.
தேங்க்யூம்மா.
மாமா, இவாளை பத்தி சொல்ல வேண்டியதில்ல. தஞ்சாவூர் ஜில்லாவிலேயே மகேஸ்வர் ஐயர்னா தெரியாதவளே இருக்க மாட்டா போங்கோ. ஏதோ கிரகாச்சாரம் இந்த டைமிங்ல இங்க இருக்கா. யானை படுத்தாலும் குதிரை மட்டும்னு சொல்லுவாளே, அந்த மாதிரி தான். கேஸ் நடந்துட்டு இருக்கு. கேஸ் ஜெயிச்சதும் யானை எழுந்து நின்னுடும் பாருங்கோ.
பரத்,
ஆ ஆ என்னங்க
காரியே வந்திருக்கு.
என்ன பாக்குறீங்க? உங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கிறாங்க.
எங்க வீட்டுக்கா? எதுக்கு?
உங்களை பொண்ணு பார்க்கறதுக்காக மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, என்ன இந்த பொண்ணை இன்னைக்கு இன்னும் காணோம், சீக்கிரம் வந்துருவாளே. வா உமா, வா வா, போய் கை கால் அலம்பிட்டு புடவையை மாத்திட்டு சீக்கிரம் வா உமா.
தள்ளுமா தள்ளுமா.
உமா, என்ன உமா? உமா, ஐயோ உமா,
யோ தள்ளியா, எந்திரிங்க எந்திரிங்க, முதல்ல இங்க இருந்து போங்க. இங்க இருந்து
என்னது வந்தவங்கள வாங்கன்னு சொல்லாம போங்கன்னு சொல்ற?
அது
மரியாதையா சொல்லும் போது இங்க இருந்து போயிடுங்க.
என்னடி இப்படி பேசுறா?
என்ன மாமி இது?
ஏய் உமா, என்ன இது? ஏன் இப்படி மரியாதை இல்லாம பேசுற? அவள்லாம் மாப்பிள்ளையாத்துக்காரா?
இவாள மாப்பிள்ளையாத்துக்காரா? இந்த மரியாதை இவங்களுக்கு எல்லாம் பெருசு. வேஷம் கலையறதுக்கு முன்னாடி இங்க இருந்து போறலா இல்லையா?
என்ன வேஷம், என்ன பேசுற நீ?
இப்ப நீங்களா போறலா இல்ல நான் போக வைக்கவா?
ஐயோ
நல்ல இடம் பார்த்து அழைச்சிட்டு வந்தேன். வாடி வாடா.
இல்ல சொன்னா கேளுங்க மாமா.
போயா, எடுத்துட்டு போ.
மாமா கொஞ்சம் இருக்க போயிடாதீங்க மாமா.
நில்லுங்கோ நில்லுங்கோ. ஏய், என்னடி இது? ஏண்டி யானை தான் தலையில தானே மண்ணை அள்ளி போட்டுட்ட மாதிரி நோக்கு நடக்க இருந்த நல்லதை நீயே கெடுத்துட்டியேடி.
நல்லது எது கெட்டது எதுன்னு நடந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். நீ நினைக்கிற மாதிரி இவன் நல்லவா இல்ல. இப்போதைக்கு என்னால இவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ஐயோ.
புஷ்பா, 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 ஆத்து திறந்து போட்டுட்டு எங்க போயிட்டா இவ? என்ன தேடாதீங்க. இப்படிக்கு புஷ்பா.
உங்களை புடிச்ச பீட ஒழிஞ்சது சாமி.
என்ன இருந்தாலும் என்ன நம்பி வந்தவ, இத்தனை நாள் என் கூடவே இருந்தவ.
காலை சுத்தின பாம்பு கடிக்காம விட்டுச்சேன்னு சந்தோஷப்படுங்க சாமி. அதை விட்டு சங்கடப்படுறீங்க சாமி. லக்ஷ்மி போனாதான் வருத்தப்படணும், மூதேவி போனா யாராவது வருத்தப்படுவாங்களா? உங்களுக்கு இனிமே நல்ல காலம் ஆரம்பம். ஆரம்பம் என்ன, ஆரம்பிச்சாச்சு. இனிமேலாவது சம்சாரத்தையும் குழந்தையும் போய் தேடி கண்டுபிடிங்க சாமி. நீங்க இருக்கிற காலம் வரைக்கும் சந்தோஷமா இருந்து அவங்களையும் சந்தோஷமா வச்சுங்க சாமி.
இன்னைக்கு வாடகை வாங்காம போறதில்ல. என்ன கதவு பூட்டி இருக்கே? வாடகை வாங்க வரும்போது எப்பவும் கதவை பூட்டிட்டு போயிடுறாங்க. ஒருவேளை கதவை பூட்டி வச்சுட்டு ஜன்னல் வழியா எஸ்கேப் ஆகுறாங்களோ? ச்சே, வட்டிக்கு விட்டா கூட வசூல் பண்ணிடலாம். வாடகை வசூல் பண்றது பெரிய ரோதனையா இருக்குப்பா. ச்சே. ராஜன், ராஜன், ஓ வாங்க வாங்க வாங்க.
வாங்கோ. அவர் இப்பதான் வெளியில போனார்.
வீட்டு வேலையெல்லாம் எப்படி இருக்கு?
கூடிய சீக்கிரம் முடிஞ்சிடும் சார்.
கிரக பிரவேசத்துக்கு என்னை கூப்பிடுவீங்களா இல்லையா?
என்ன இப்படி சொல்லிட்டே? சொந்தக்காரால கூப்பிடுறோமோ இல்லையோ, உங்களையும் இந்த காம்பவுண்ட்ல இருக்கவாளையும் கண்டிப்பா கிரகப்பிரவேசத்துக்கு கூப்பிடுவோம்.
ராஜன் இப்ப வந்துருவாரா?
இல்ல, அவர் இப்பதான் வெளியில கிளம்பினார், எப்ப வருவாருன்னு தெரியல.
ஏன் சார், என்ன விஷயம்?
எப்பவும் கேட்காமலே கொடுத்துருவீங்க, அதான் எப்படி கேட்கறதுன்னு தெரியல. இந்த மாசம் வாடகை பணம்
ஓ, அவரே இத பத்தி உங்கள்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு இருந்தார்.
எதை பத்தி?
இல்ல, சொல்றதுக்கு எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு. பட் என்னைக்கு இருந்தாலும் சொல்லித்தானே ஆகணும். நாங்க சொந்த வீட்டுக்கு போக போறதுனால அட்வான்ஸ் பணத்துல இந்த வாடகையை கழிச்சுக்கலாம்னு இருக்கோம்.
உங்களுக்கு எப்படி சொல்றதுக்கு கஷ்டமா இருக்கோ அதே மாதிரி எனக்கும் கேட்கறது கஷ்டமா தான் இருக்கு. இருந்தாலும் நீங்க சொந்த வீடு கட்டி போறதை நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, நீங்க சொல்ற மாதிரியே அட்வான்ஸ்ல கழிச்சுக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷங்க.
சரி, அப்ப நான் வர்றேன்.
ஆ சரிங்க.
நில்லுப்பா.
சப் இன்ஸ்பெக்டர் தாங்க வர சொன்னாரு, பார்க்கணும்.
அப்படியா? சாப்பிட போயிருக்காரு, வந்துருவாரு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு.
ஆ சரி சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
என்ன சார் திடீர்னு வர சொன்னீங்க?
ஆமா, கொஞ்சம் முன்னாடி உங்க ஆட்டோல ஒரு பேசஞ்சர் வந்தாங்களே,
ஆமாம் சார், ஒரு பொண்ணு வந்துச்சு.
அந்த பொண்ணு வெறும் பேசஞ்சரா இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணா?
நல்லா தெரிஞ்ச பொண்ணு சார். அதான் சார் அன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி பழசுலாம் கூட மறந்துச்சுன்னு சொன்னேனே, அந்த பொண்ணு தான் சார். எது கேட்குறீங்க?
அன்னைக்கு ரோட்ல கிடந்ததுன்னு ஒரு பொட்டி கொடுத்தீங்களே, அதுல ஒரு பொண்ணு போட்டோ இருந்ததுன்னு நான் சொன்னேனே,
ஆமாம்
அந்த போட்டோல இருந்த பொண்ணு இப்ப உங்க கூட ஆட்டோல வந்த பொண்ணு தான்
சார். என்ன சார் சொல்றீங்க, ஆச்சரியமா இருக்குது. ஏன் சார் அப்போ அந்த பேக் எடுத்துட்டு போய் அந்த பொண்ணுகிட்ட காமிச்சா அந்த பொண்ணுக்கு பழைய ஞாபகம் வர சான்ஸ் இருக்குல்ல சார்?
மேபி. ஆனா அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த பொண்ணை யாரோ தேடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பிரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சி மூலமா தேடுறது யாருன்னே தெரியாம தேடுறாங்க. பத்திரிகையிலேயோ டிவிலேயோ போட்டோ கொடுத்தோ இல்ல காணவில்லைன்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து தேடினாலோ தேடுறது வெளியில தெரிஞ்சிரும்னு தெரியாம தேடுறாங்க.
இன்ஃபேக்ட் அந்த டிடெக்டிவ் ஏஜென்ட் என்னை மீட் பண்ணி இந்த பொண்ணை பத்தி தகவல் தெரிஞ்சா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போனாரு.
சார் ப்ளீஸ் சார், அந்த பொண்ணை பத்தின எந்த தகவலையும் அவங்க கிட்ட கொடுத்துறாதீங்க. ஏன்னா இவ்வளோ ரகசியமா பெரிய அளவுல தேடுறாங்கன்னா இதுல ஏதோ இல்லீகல் மூமெண்ட்ஸ் இருக்குன்னு எனக்கு தோணுது சார். அதனால அந்த பொண்ணுக்கு பழைய ஞாபகங்கள் வர்ற வரைக்கும் அந்த பொண்ணை பத்த தகவல் யார்கிட்ட சொல்லாதீங்க சார். அது மட்டும் இல்ல சார், அந்த பொண்ணு என் கூட தான் இருக்காங்கிற விஷயத்தை யார்கிட்ட சொல்லாதீங்க sir, please sir.
Okay Bharat, சட்டத்துக்கு உட்பட்டு செய்ய முடிஞ்ச எல்லா உதவிகளையும் நான் செய்யறேன்.
Okay sir. சரி சார்.
ஓகே.